கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. E C I Zion கோபுர ஆலயத்தின் நாற்பத்தி எட்டாவது ஆண்டு விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் பிரதம பேராயர், ஏரியா இயக்குனர், ஏரியா போதகர்கள், சபையின் மூப்பர்கள், விசுவாசிகள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கோட்டூர்புரத்தில் ஒரு சிறிய வீட்டில் வைத்து இந்த சிறு ஊழியம் தொடங்கப்பட்டது. அந்த ஊழியத்தின் வளர்ச்சியின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த இடத்திலே ஒரு சிறிய ஆலயம் கட்டப்பட்டது. இந்த கோட்டூர்புர சபையின் முதல் போதகராக ரெவரண்ட் செல்வின் ஜென்னிஸ் ஐயா ஊழியம் செய்தார். அவர் ஊழியம் செய்த அந்த பத்து ஆண்டுகளில் அநேக குடும்பங்கள் சபைக்கு வந்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் சபையின் போதகர்களின் ஜபத்தினாலும் முயற்சியினாலும் சபையானது ஆவிக்குரிய வளர்ச்சியிலும் ஆத்தும வளர்ச்சியிலும் அதிக முன்னேற்றம் அடைந்தது.
அவற்றில் இதோ ஒரு சில. சபையின் உள்கட்டமைப்பு மாற்றி அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நம்முடைய முன்னாள் பேராயர் ரெவரண்ட் ஒனேசிமு ஐயா அவர்களால் சபையின் மேலே கோபுரம் அமைக்கப்பட்டது. அது முதல் இந்த கோட்டூர்புரம் ஆலயம் சியோன் கோபுர ஆலயம் என அழைக்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரெவரண்ட் தேவசகாயம் ஐயா அவர்களின் பெரிய முயற்சியினால் நீங்கள் காண்கிற இந்த பெரிய ஆலயம் கட்டப்பட்டது.
அதன் பிறகு வந்த போதகர்களின் முயற்சியினால் மேலே ஒரு பெரிய ஹால் மற்றும் ஜெப அறை கட்டப்பட்டது. போதகர்களுடைய இப்பெரும் பணிகளை சிறப்புடன் செய்ய ஆரம்ப காலத்தில் இருந்து உதவியாக இருந்தவர்கள் திரு ஆறுதல் பால் ஐயா, திரு தாஸ் ஐயா, திரு செல்வராஜ் ஐயா, திரு நாதன் ஐயா, திரு செல்லதுரை ஐயா, திரு எஸ் கே தியாகராஜன் ஐயா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ரெவரண்ட் ஜான் டேவிட் சாமுவேல் அவர்கள் சபையின் பத்தாவது போதகராக பொறுப்பேற்றார்கள். அவருடைய புதிய திட்டமாக சபையில் பதினோரு குழுக்கள் நியமிக்கப்பட்டு அனைத்து ஊழியங்களும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
ஓய்வு நாள் பள்ளி ஊழியம், இளம் லீதியாள் ஐக்கியம், ஜோஷ்வா வாலிபர் ஐக்கியம், லீதியாள் பெண்கள் ஐக்கியம்,
கொர்நேலியு ஆண்கள் ஐக்கியம், தாவீது பாடகர் குழு, தொழில்நுட்ப குழு, சமுதாய பணிக்குழு,
ஆலய பராமரிப்பு குழு, ஐஎம்எம் குழு, காலேப் மிஷனரி குழு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய மூப்பர் குழு நியமிக்கப்பட்டது. வாரத்தின் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு குழுவினரும் ஆன்லைன் வழியாக ஜெபம் ஊழியம் நடத்தி கொண்டு வருகிறார்கள்.
தானியேல் மற்றும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள ஆழ்ந்த தீர்க்க தரிசன மறைபொருட்கள் போதகர் ஐயா அவர்களால் சபையாருக்கு விரிவாக போதிக்கப்பட்டு வருகிறது.
மேலும் ஒவ்வொரு ஆண்டின் மே மாதத்தில் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை கொண்டு விபிஎஸ் ஊழியம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வேத அறிவை வளர்க்கும் வினாடி வினா, சமூக நீதியை சொல்லும் பட்டிமன்றம், ஆத்தும ஆதாயம் செய்யும் கன்வென்ஷன் கூட்டமும் நடைபெற்று வருகிறது.
கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கம்மாளம் பூண்டியில் சுவிசேஷ ஊழியம் செய்யப்பட்டு அந்த இடத்தில் கிளை சபை ஆரம்பிக்கப்பட்டு இன்றளவும் அநேக குடும்பங்கள் தேவனை தொழுது கொண்டு வருகிறார்கள்.
ஒவ்வொரு மாதமும் அன்பின் பகிர்தலாக மூன்று குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் அளிக்கப்படுகிறது. சபையில் படிக்கும் மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் தொகை போதகர் ஐயாவின் முயற்சியினால் வாங்கி கொடுக்கப்பட்டது.
சபையின் வெளி ஊழியமான சுவிசேஷம் அறிவிக்கும் ஊழியமும் சிறு பிள்ளைகள் மத்தியில் ஊழியமும் நடைபெற்று வருகிறது.
மேலும் புதியதாக அநேக பிள்ளைகள் தேவனை தம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றுள்ளார்கள்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறப்பு மாதமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த ஜூலை மாதம் எளியோர் மாதமாக அனுசரிக்கப்பட்டு ஏறக்குறைய இருநூறுக்கும் மேற்பட்ட வெளியே உள்ள ஆதரவற்ற எளியோர்களுக்கு மதிய உணவு பொட்டலங்கள் வழங்கப்பட்டது.
கடந்த டிசம்பர் மாதம் மகாபலிபுரத்தில் ஸ்போர்ட்ஸ் டே நடைபெற்றது. அதில் சபையின் சிறியோர் முதல் பெரியோர் வரை உற்சாகமாக கலந்து கொண்டு பாரம்பரிய விளையாட்டு போட்டிகள் விளையாடி மகிழ்ந்தனர்.
கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் கடந்த நான்கு வருடங்களாக குடும்ப சுற்றுலாவாக தரங்கம்பாடி, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, வயநாடு, காந்தலூர், பிளாக் தண்டர் போன்ற தூர இடங்களுக்கு ஏறக்குறைய அறுபதுக்கும் மேற்பட்ட சபை விசுவாசிகளோடு இன்ப சுற்றுலா சென்று வந்தோம். இது சபையார் மத்தியிலே ஒரு பெரிய அன்பின் பிணைப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கர்த்தருடைய பெரிதான தயவினால் நம்முடைய சபையில் உள்ள முதியோர்களும் சிரமமின்றி ஆராதனையில் கலந்து கொள்ளும் விதமாகவும் நம்முடைய நீண்ட கால விருப்பமான லிப்ட் போடும் பணி அநேகருடைய உதாரத்துவமான உற்சாகமான நன்கொடையினால் சிறப்புடன் நடைபெற்று முடிந்துள்ளது.
இது எங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்ற வேத வாக்கின்படி இந்த அனைத்து ஊழியங்களும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யப்பட்டு உள்ளது.
இந்த உன்னத ஊழிய பணியை உத்வேகப்படுத்தி செய்த போதகர் ஐயாவிற்கும் போதகர் அம்மாவிற்கும் பழைய புதிய மூப்பர் குழுவினருக்கும் பதினோரு குழு தலைவர்களுக்கும் சபை பெரியோருக்கும் சபை விசுவாசிகள் அனைவருக்கும் நன்றிகளும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் உரித்தாவதாக.